அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம போன வீடியோவில் லக்னத்தில் கிரகங்கள் இல்லைன்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் இரண்டாம் வீட்டில் கிரகங்கள் இல்லைன்னா என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். அந்த இரண்டாம் வீடு மேஷமாவோ ரிஷபமாவோ மிதுனமாவோ கடகமாவோ அப்படியே மிதுனம் வரைக்கும் இருந்ததுன்னா என்ன பலன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல மேசராசி, அதாவது மேசராசி இரண்டாவது வீடாக இருந்து அதில் கிரகம் இல்லைன்னா என்ன பலனை பார்க்கலாம். இவங்க பேச்சில் மிகவும் கூர்மையானவங்களாக இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களோட இவர்கள் பேச்சாலேயே மோதல் அதிகமாக இருக்கும். விரைவாக பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற அவசர எண்ணம் உடையவங்க. செவ்வாய் தசாயில் பார்த்தீங்கன்னா நிதி விஷயங்கள்லாம் பின்னடைவை சந்திக்கிறவங்க. ரெண்டாம் வீட்டில் ஏதாவது ஒரு கேது நட்சத்திரம் இருந்ததுன்னா பண முதலீட்டில் பிரச்சனைகள் ஏற்படும். அதிகமாக சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. இனிப்பு வகைகளை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, அடுத்து ரிஷபம் ரெண்டாம் வீடாக இருந்து அங்கே எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இவர்கள் வந்து கவர்ச்சியாகவும் இனிமையாகவும் பேசக்கூடியவர்கள். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாருன்னா பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. நிதி விஷயங்களை மிக முக்கியமானதாக கருதுவாங்க. ரெண்டாம் வீடு சந்திரனோட தொடர்பு பெற்றுச்சுன்னா யாரிடமாவது பணம் சம்பந்தமாக பேசாமல் அவங்களால இருக்க முடியாது. இது வந்து ரிஷபராசி ரெண்டாம் வீடாக இருக்கவங்களுடைய பலன்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மிதுனம் ரெண்டாம் வீடாக இருக்குது. அந்த வீட்டில் கிரகங்கள் இல்லை அப்படின்னா இவங்க வந்து கடின உழைப்பு உள்ளவங்க, போராட்டம் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறவங்க. குடும்பத்தில் மோதலும் போராட்டமும் நிறைஞ்சு காணப்படும். இளைய சகோதரர்களோட உதவி பெறுவாங்க. அவங்களுக்கு உதவியை இவங்க செய்வாங்க. குடும்ப உறுப்பினர்கள் இவருடைய தொழிலுக்கு மிகுந்த உதவியாக இருப்பாங்க. அறிவை பயன்படுத்தி பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ற வழி தெரிஞ்சவங்க. பேசும்போது தைரியமாக பேசுகிற போல் இருக்கும், ஆனால் குழந்தை மனசு உடையவங்க. சரி, அடுத்து கடகராசிக்காரங்க. கடகராசி ரெண்டாம் வீடாக அதில் கிரகங்கள் இல்லைன்னா குடும்பத்தின் மீது ஆழமான பற்று இருக்கும் இவங்களுக்கு. பேசும்போது அதிகமாக உணர்ச்சிவசப்படுவாங்க. இவர்களின் பேச்சு மற்றவர்கள் மனசை பாதிக்கும். சந்திரன் பலவீனமாக இருந்தாருன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். வீட்டில் சமைச்ச உணவை தான் அதிகமாக விரும்பி சாப்பிட ஆசைப்படுவாங்க. சத்தான உணவையும் விரும்பி உண்பாங்க. அடுத்து சிம்மராசி இரண்டாம் வீடாக இருந்து அதில் கிரகங்கள் இல்லைன்னா இவங்களை பார்த்திங்கன்னா ஆடம்பரமான அல்லது அரச வகை உணவுகள்லாம் விரும்பி சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் எதிர்கால திட்டத்தோடையே வருமானத்தை தேடுறவங்க. இவர்களை பெரும்பாலோருக்கு குழந்தை பிறந்த பிறகு தான் அந்த செல்வம் வந்து சேர்ந்திருக்கும். சூரியன் நல்ல நிலையில் இருந்தாருன்னா பேச்சு இனிமையாகவும், அவர் கெட்டு போயிருந்தாருன்னா ரொம்ப கடுமையாகவும் இருக்கும். இவர்களோட முகமே இவர்களோட உணர்வை வந்து வெளிக்கொணர்வதாக இருக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா கன்னிராசி இரண்டாம் பாவமாக அமைஞ்சு அதில் கிரகங்கள் இல்லைன்னா கடுமையாக உழைச்சி பணம் சம்பாதிக்கிறவங்க. சில நேரங்களில் தேவைக்காக கடன் வாங்கவும் தயங்க மாட்டாங்க. இவர்களோட பேச்சு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சில சந்தர்ப்பங்களில் மோதலை ஏற்படுத்தும். புதன் நல்லா வலுவாக இருந்தாருன்னா பணப்பிரச்சனைகளை வெகுவாக சமாளிப்பார்கள். செல்வம் சேர்க்க அதிகமாக அறிவை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டாங்க. ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் சம்மந்தப்பட்டாருன்னா பல் மற்றும் கண்ணியில் பிரச்சனை ஏற்படும். அடுத்து பார்த்திங்கன்னா துலாம் வீடு இரண்டாம் இடமாக இருந்து அங்கே கிரகம் இல்லாமல் இருந்ததுன்னா திருமணத்திற்கு பிறகு இவங்களுக்கு செல்வமும் வளர்ச்சியும் ஏற்பட்டிருக்கும். இவர்களோட பேச்சு பார்த்திங்கன்னா எல்லா இடங்களும் சமநிலையாகவே இருக்கும். இனிமையாகவும் கவர்ச்சியாகவும் பேசக்கூடியவங்க. தொழிலுக்காக அதிகமாக முதலீடு செய்கிறவங்க இவங்க. குடும்ப தொழில் மூலமாக இவங்களுக்கு வருமானம் வரும். ரெண்டாம் வீட்டோட சூரியன் சம்மந்தப்பட்டார்னா கருமையான தோல் இருக்கும், பெரிய பற்கள் மற்றும் முகத்தில் விகாரம் உடையவங்க. அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க, அதாவது விருச்சிகத்தில் இரண்டாம் பாவமாக உடையவங்க. குடும்ப உறுப்பினர்கள் வந்து மறைமுக செல்வ சேர்க்கை உடையவங்க. மூதாதையர் சொத்து இருக்கும் இவங்ககிட்ட. குடும்பத்தில் தொடர்ந்து நிதி பிரச்சனை மற்ற சண்டை இருந்துகிட்டே இருக்கும். தன் குடும்ப விஷயங்களை வந்து ரகசியமாக வச்சுருப்பாங்க. செவ்வாய் இந்த வீட்டோடு தொடர்பு பெற்றாங்கன்னு வச்சுங்களேன், கண்ணில் பிரச்சனை இருக்கும். செவ்வாய் தசாவில் போராட்டத்துக்கு பிறகு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி, இது இரண்டாம் பாவமாக இருந்து அதில் கிரகம் இல்லை அப்படின்னா மத நம்பிக்கை அதிகம் உடையவங்க. மதம் பற்றிய பேச்சு அதிகமாக பேசுவாங்க. இவர்கள் எவ்வளவு தர்மம் செய்கிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு திரும்ப பெற்றுக்கொள்வாங்க. குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாருன்னா பெரியவங்களோட ஆதரவும் தந்தையோட அரவணைப்பும் இருக்கும். அதே குரு கெட்டு போயிருந்தார் வச்சுங்களேன், நிதி இழப்பு, பெரியவர் மற்ற தந்தையோட ஆதரவுலாம் அவ்வளோவா கிடைக்காது. சரிங்களா? அடுத்து மகரம் இரண்டாம் வீடாக இருந்து அதில் கிரகம் இல்லை அப்படின்னா குடும்பத்தை பாதுகாக்க பாடுபடுறவங்க, அது தன் கடமை என இவங்க வந்து வாதிடுவாங்க. இவர்கள் பேச்சு கடுமையாக இருக்கும். இவரோட பேச்சை குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை உண்டாக்கும். வங்கி தொழில் மூலம் வருமானம் பெறுவதற்கு இவங்களுக்கு வந்து அதிக வாய்ப்பு உள்ளது. தொழிலை மூலதனமாக கொண்டு சம்பாத்தியம் பெறுறவங்க. சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தாருன்னா வேலை மூலம் நல்ல அந்தஸ்து உள்ளவங்க. இவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் கூட மிகுந்த கடமையாற்ற உணர்வு உள்ளவங்க. சரிங்களா? அடுத்து கும்பராசி இரண்டாம் பாவமாக இருந்து அதில் கிரகம் இல்லைன்னு வச்சுங்களேன், பணம் சம்பாதிக்க அதிகமாக விரும்புவாங்க. இவர்கள் நண்பர்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மூலத்தை பணம் சம்பாதிப்பாங்க. லாபம் அதிகமாக உடையும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து நிதி உதவியை எதிர்பார்ப்பாங்க. நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் அனைவரிடத்திலும் கடுகடுன்னு இருப்பாங்க.
இவர்கள் குடும்ப உறுப்பினர்களாக மிகவும் லட்சியமாக இருக்கணும்னு வாழ்கிறவங்க. சரிங்களா? இது கும்பராசி. அடுத்து மீனராசி இரண்டாம் பாகமாக இருந்து அதில் கிரகம் இல்லைன்னு வச்சுங்களேன், பெரும்பாலும் வெளிநாடு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலம் பணத்தை சம்பாதிக்கிறவங்களாக இருப்பாங்க. நிதி இழப்புகள்லாம் சந்திப்பாங்க. இவர்களின் பேச்சை இவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறதா இருக்கும். பணத்தை பல இடங்களில் முதலீடு செய்வாங்க. இவர்கள் குடும்பத்தின் மீது அவ்வளோவா பற்று இல்லாமல் இருப்பாங்க. இது வந்து மீனராசி இரண்டாம் பாவம் வந்து அதில் கிரகம் இல்லைன்னா ஏற்படக்கூடிய பலன்கள். சரி, நம்மளை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.